ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்க தேய்பிறை சஷ்டி. நான் ரிப்பீட்டடாக எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன். வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை, அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை வழிபாடு எப்படியோ அதே மாதிரி தேய்பிறை சஷ்டியும் இருங்க அப்படின்ட்டு. தேய்பிறை சஷ்டி இருக்கிறதுனால என்ன மிராக்கள் நடக்குது அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் வளர்பிறை, தேய்பிறை, அதுக்கப்புறம் கிருத்திகை, செவ்வாய், இதை தொடர்ந்து முருகருக்கு நீங்கள் இருந்துகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது சால்வ் ஆகுங்க. ஓகேங்களா? அதாவது வாழ்க்கையில் ஏற்றம், அதுக்கப்புறமா வந்து குழந்தை பாக்கியம், திருமணம், அந்த மாதிரி எல்லா விஷயமும் கண்டிப்பாகவே நடக்கும். நான் வந்து ரிப்பீட்டடாக வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தி ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தா. என்ன விஷயத்துக்காக அப்படின்னா, அவளுக்கு ரெண்டு பசங்க. ஓகேங்களா? அதில் முதல் குழந்தைக்கு வந்து நாலு வயசு ஆகிட்டும் கிளியராக பேச மாட்டான். அதாவது ஒரு வார்த்தை அம்மா, அதை தாண்டி அவனுக்கு பேசவே வராது. ஸோ அவள் என்ன சொன்னா அப்படின்னாக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்களும் நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம், ப்ளே ஸ்கூலும் சேர்த்துட்டோம், ஆனால் குழந்தை வந்து அவ்வளோ தெளிவாக பேச மாட்டேன்றான் அப்படின்ட்டு. நான் வந்து ஒரு மூணு மாதம் ரிப்பீட்டடாக அவளை சொன்னேன். அதாவது நீ சஷ்டி இரு, தேய்பிறை சஷ்டியும் இரு, வளர்பிறை சஷ்டியும் இரு அப்படின்ட்டு. அவள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு மாதமாக தொடர்ந்து அவளுடைய குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு சக்கோணம் கோலம் போட்டு ஆறு அகல் தீபம் வச்சு அதுக்கப்புறமா வந்து அவளுடைய வேண்டுதலை என்னமோ அதை பொறுமையாக வேண்டிட்டு அந்த நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி, அதாவது நம்ம சஷ்டி விரதம் எப்படி காலையில் எழுந்த உடனே ஆரம்பித்து நைட்டு நம்ம விரதத்தை எப்படி முடிக்கணும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸை சொல்லியிருப்பேன். அந்த மாதிரியவே அவள் இருந்துட்டு வந்துட்டா. ஆனால் இப்போ அந்த மூணு மாதம் கழித்து அந்த குழந்தைகிட்ட ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. அது ஒரு மிராக்கல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாவது குழந்தைக்கு ஒரு ரெண்டு வயசு ஆகுது. அந்த குழந்தை பேசுகிற அளவுக்கு கூட முதல் குழந்தை பேசாது. ஓகேங்களா? ரெண்டுமே பையன்தான். அது வந்து அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவள் வாழ்க்கையில் இனி முருகரை அவள் மறக்கவே மாட்டாள். ஏன்னா என்னென்னா, நான் சொன்னேன், என் வாழ்க்கையிலே பெரிய அதிசயங்கள்லாம் நடந்திருக்குடி, நேச்சுரலாக நடக்குமா அப்படின்னு நினச்ச ப்ரெக்னன்சியெல்லாம் நடந்திருக்கு, நான் இப்போ செகண்டும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்றத அவள் இப்போ சொல்லும் போது நான் சொன்னேன். அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கே மனசில் தோணும், இல்லைப்பா நம்ம இதுக்கு மேலே ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாதான் நடக்கும், எந்த ட்ரீட்மெண்ட்டும் போகாமலாம் நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு மைண்டுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி தான் குழந்தைக்கும் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட்லாம் போனால் மட்டும்தான் நடக்கும், அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரம் பேசிட மாட்டான் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் முருகரை நம்பி வேண்டிக்கோ, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு அதே மாதிரி நம்பி வேண்டிக்கிட்டா இப்போ குழந்தை ரொம்ப நல்லா தெளிவாக பேசுகிறான், என்கிட்டயே பேசுனான். ஓகேங்களா? அது ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா நம்ம ரிப்பீட்டடாக குழந்தைகிட்ட பேசுவோம். ஒரு குழந்தை பேச்சு குறைவாக இருந்துச்சுன்னா நம்ம திரும்ப திரும்ப நிறைய பேசுவோம். ஆனால் அந்த குழந்தையால ரெஸ்பான்ஸ் ரொம்ப பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இப்போ ரொம்ப தெளிவாக பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுங்க நீங்கள் முருகரை நம்பி வேண்டிக்கோங்க. அதுவும் வேண்டது எப்படின்னா, நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், எனக்கு நீ இதை சரி பண்ணி கொடுத்தே ஆகணும் அப்படின்ற நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க.
அன்னைக்கு நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னாக்கா, அது தேய்பிரியா இருந்தாலும் சரி வளர்ப்பிரியா இருந்தாலும் சரி, அன்னைக்கு கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசத்தில் அந்த ஆறு பாட்டில் ஏதாவது ஒரு பாட்டு படிங்க. அதுக்கான என்ன வேண்டுதலோ அதுக்கான திருப்புகழை உட்காந்து ஒரு வாட்டியாவது படிங்க. முடிஞ்சால் ஆறு வாட்டியும் ரிப்பீட்டடாக அதே பாட்டை படிங்க. ஓகேங்களா? இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. இல்லை நான் எல்லாமே பண்ணுறேன், எனக்கு எதுவுமே நடந்த மாதிரி இல்லை அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா? நிறைய பேர் முருகரை பற்றியெல்லாம் சொல்லுவாங்களே, அங்கே போயிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து பாருங்களேன், நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கும். ஓகேங்களா? பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பெரிய விஷயம் தாங்க. சில பேருக்கு கல்யாணம் ஆன கையோட குழந்தை பிறக்கும், அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்து அவங்களுக்கு உருவாகுது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும் அந்த ஃபீல். அதே மாதிரி என் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது திரும்ப நமக்கு ஒரு லைஃப்பில் இல்லை இனி நம்மளால் நல்லா வாழ முடியும் அப்படின்ற ஒரு ஊக்கம் கொடுக்குது பார்த்தியா? அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நடக்கும் முருகரை நம்பும் போது. ஓகேங்களா? ஸோ முழு நம்பிக்கையோட சஷ்டி விரதம் இருங்க. தேய்பிறை சஷ்டி வந்து இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஓகேங்களா? ஏப்ரல் இருபத்தி ஒம்பது தேய்பிறை சஷ்டி திங்கட்கிழமை. அன்னைக்கு கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருங்க. காலையில் குளிக்கும் போதே வந்து காலையில் ஓகேங்களா, ஒரு ஏழு மணிக்குள்ளே குளிக்கும் போதே வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு சொம்பு தண்ணியை வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து உட்காந்து பொறுமையாக உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை சொல்லுங்கள். முருகா எனக்கு இந்த விஷயம்தான், இதுக்காக தான் நான் இருக்கேன், நீ இதை வந்து கண்டிப்பாக எனக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு முழு நம்பிக்கையோடு அன்றைக்கி அன்னதானம் எல்லாமே உங்கள் கையால் ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடாவது வாங்கி கொடுங்க, இல்லை வீட்டிலேருந்து செஞ்சு கொடுங்க. உங்களால் விரதமே இருக்க முடியலனாலும் சரி, சக்கோணம் கோலம் போட்டு வேல் பூஜை பண்ணி அதுக்கப்புறமா வந்து உங்களால் என்ன சாப்பிட முடியுமோ ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு உங்களோட வேண்டுதலை முழு நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. நம்பிக்கையாக இருங்க. என் வாழ்க்கையில் இதோட ரெண்டு மேஜிக் ஓகேங்களா. முதல்ல நான் வந்து என்னுடைய பையன், அதுக்கடுத்து நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. எல்லாமே வந்து நேச்சுரலாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஏன்னா என்னுடைய ஹெல்த் கண்டிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தாண்டி நம்ம லைஃப்பில் நல்லது நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்பிக்கையாக நம்ம முருகரை நம்பும் போது நடக்கும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? எந்த காரணத்துக்கு கொண்டுமே இதை நமக்கு பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்ற சந்தேகத்தில் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. முருகர் நம்ம நம்பி போயிட்டோம், அவர் நமக்கு நல்லது பண்ணுவார், அவளை நம்மளை கீழவே விடவே மாட்டார் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகேங்களா? வெற்றிலை தீபம் கண்டிப்பாக போடுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் சஷ்டி அந்த மாதிரி டைமில் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றம் வருதுங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் தான் வெற்றிலை தீபம் போடுறேன். ஒரு நல்ல மாற்றம். ஒன்று நான் ப்ரெக்னென்ட் ஆனது, இன்னொன்று எனக்கு என்னுடைய மனசுக்கே ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஓகேங்களா? நீங்கள் என்றைக்கெல்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்களோ அப்போல்லாம் ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வெற்றிலை தீபம் போடுங்க. வேல் பூஜை, உங்கள் வீட்டில் வேலே இல்லைன்னா கூட எப்படி பூஜை பண்ணும் அப்படின்னாக்க, நம்மக்கிட்ட எப்படியும் ஒரு முருகர் ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற வேலை தொட்டு புஷ்பம் போட்டு அபிஷேகம் பண்ணுங்க. அதாவது பூ ஒரு ஒரு மலராக போட்டு அர்ச்சனை பண்ணி விடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வேல் இல்லைனாக்க பூஜை பண்ணுங்கள். வேல் இருந்தாக்க பால், தயிர், அது மாதிரி என்ன ஒரு நாலஞ்சு முக்கியமான விஷயங்கள் எது கிடைக்குதோ, நமக்கு ஈஸியாக பால் கிடைக்கும், தயிர் கிடைக்கும், அதுக்கப்புறமா வந்து சந்தனம், குங்குமம், விபூதி, இந்த மாதிரி எந்த பொருள் கிடைச்சாலும் அதில் நீங்கள் உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணி அந்த பொருள் வந்து இப்போ நம்ம பால் தயிர்ன்னும் போது நம்ம குடிக்கலாம், இல்லை யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா செடியில் எடுத்து போயிட்டு ஊற்றலாம். ஆனால் விபூதி, சந்தனம், குங்குமம் இது எல்லாமே சின்ன சின்ன பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பூஜையில் அபிஷேகம் பண்ண பொருளை எடுத்து டெய்லி நெத்தியில் இட்டுட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா நான் எப்பவுமே அபிஷேகம் பண்ணேன்னாக்க அந்த விபூதி எல்லாமே எடுத்து வச்சுப்பேன் ஒரு பாக்ஸில். அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரிப்பீட்டடாக கொஞ்சமாக தான் நம்ம எடுத்து அபிஷேகம் பண்ணுவோம். அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு டெய்லி யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றம் வரும். ஓகேங்களா? நம்பிக்கையோட முருகா இது நடந்தே ஆகணும்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக முருகர் பண்ணுவார். ஓகேங்களா? என்ன இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்ற ஒரு சந்தேகம் மட்டும் வேணவே வேணாம். என் வாழ்க்கையில் ரொம்ப நல்லது நடந்திருக்கு. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது என்னன்னாக்க, அக்கா இந்த விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் இந்த பூஜை பண்ணேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்லாம் இது பண்ணாதீங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ முருகருக்கு அதை பண்ணுங்க. அவர் வந்து நம்மளை லைஃப்பில் மேலே எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார். நம்பி நம்ம வந்து அவரை சரண் அடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்க அவர் நம்மளை மேலே எடுத்துட்டு தான் போவாரே தவிர கீழே விடவே மாட்டார். அது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் சொல்லி இருக்கிற நிறைய பேருக்கும் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு டை டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு படித்து பாருங்கள். நிறைய பேருக்கு இது எனக்கு நல்லது நடந்துச்சு, இந்த விஷயம் நல்லது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நான் பாசிட்டிவ் கமெண்ட்ஸை வச்சும் கண்டிப்பாக ஒரு வீடியோஸ் போடுறேன். அதே அளவுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கான வீடியோவும் நான் ஒன்று போடுறேன். ஓகேங்களா? ஸோ நான் ஃப்யூச்சரில் போட்டு வரேன். நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப ரெஸ்ட்டில் இருக்கிறதுனால என்னால் கண்டினியூஸாக பேசவும் முடியல, வீடியோஸும் போட முடியல. ஸோ ப்ரெக்னன்ஸ் ப்ரெக்னன்சி வந்து ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் ஃபஸ்ட்டு மூணு மாதம்ன்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வீடியோஸும் போட்டுட்டு வரல. கொஞ்சம் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னா நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போடுறேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய் பாய். முருகரை நம்புங்க, கண்டிப்பாக அவர் நமக்கு துணையாக இருப்பார். ஆறு முகமும் அருளிடும் தினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ.